பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஓசையா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தை ஒன்பது. நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், விழா நாட்களில் போல் மறுபடியும் உன்னை கூடாரங்களில் வாழ செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த அதிகாலையிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்பி உமது பிரசன்னத்தை உணர வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்ரஹாமின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். ஈசாக்கின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். யாக்கோப்பின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். எங்களோடு கூட இருக்கக்கூடிய இம்மானுவேலின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். ரூத்துவுக்கு போவாஸ் கண்களில் தயவு கிடைக்க பண்ணியவரே உம்மை துதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை சுற்றிலும் வேலி அடைக்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சிங்கத்தின் வாயை கட்டி போட்டு தானியேலை பாதுகாத்த அன்பு தெய்வமே உமக்கு ஆராதனை செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து வழி நடத்துகிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிறவர்களை எரிகிற அக்னி சூளையில் இருந்து விடுவித்து அவர்களோடு உறவாடிய என் அன்பு தெய்வமே உமக்கு நன்றி அப்பா. அனுதினமும் ஆண்டவரே எங்களுக்கு உமது இறை வார்த்தையை கொடுத்து உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசிக்கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நீர் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை சொந்தமாக்கி அந்த வார்த்தையின் வழியாக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே அற்புதங்களையும் அடையாளங்களையும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோமே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உயிருள்ள வார்த்தையை நீர் எங்களுக்கு தருகின்றீர், உண்மையுள்ள வார்த்தைகளை தருகின்றீர். நாங்களும் உண்மையோடும் நேர்மையோடும் வாழ வேண்டும் என்பதற்காகவே முகமுகமாய் நீர் எங்களோடு பேசுகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. கடந்த நாட்களிலே எங்களுடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் ஜெபங்கள் கேட்கப்படாமல் இருந்த பொழுதும் ஆண்டவரே நீர் எங்களை தேடி வந்து உம்மோடு உறவாடக்கூடிய நேரத்திலே நீர் எங்களோடு உடனிருந்து பேசக்கூடிய நேரத்திலே எங்களுக்குள் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கடந்து வருவதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், அகங்காரத்தோடு அலைந்திருக்கின்றோம், தீ செயல்கள் புரிந்து உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம், ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யாதபடி எங்களுடைய முகத்தை மறைத்திருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களை தேடி வந்த பிள்ளைகளை நாடி சென்று அவர்களோடு இருந்து அவர்களுக்கு ஆண்டவரே உமது வார்த்தைகளை கற்றுக் கொடுக்காதபடி புறக்கணித்திருக்கின்றோம். குடும்பங்களிலே சமாதானமற்ற சூழ்நிலையை பார்க்க முடிகின்றது.
ஏனென்றால் வழிமுறையாக வரக்கூடிய பாவங்கள் உமது திரு சமூகத்தில் இருக்க முடியாதபடி எங்களை துன்புறுத்துவதையும் பார்க்க முடிகின்றது. இவை அனைத்தும் பாவத்தின் விளைவுகள் என்பதை நாங்கள் இந்த நாளிலே அறிந்திருக்கின்றோம். கல்வாரி சிலுவையிலே நீர் எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டீரே. கல்வாரி பலியை எங்களுக்காக ஒப்பு கொடுத்தீரே. ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் திருந்தி திரும்பி உம்மை நோக்கி வந்திருக்கின்றோம். இரக்கத்தையும் நீதியும் தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை நம்பி நாங்கள் இந்த நேரத்திலே காத்திருக்கின்றோம். உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிப்பீராக. நீர் எங்களை சுத்திகரிக்கக்கூடிய வேளையிலே மீண்டும் உமக்குரிய பிள்ளைகளால் எங்களால் மாற முடியும் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்த நாட்களிலே உம்மை தேடி வந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொட்டு அற்புத குணத்தை கொடுத்தீரே. உம்மை நாடி வந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாட்களிலும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். திருவிழா நாட்களிலே நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாய் இணைந்து ஆண்டவரே உமக்கு விழா எடுத்து கொண்டாடுவதை போல இந்த நேரத்திலே இந்த நாளிலே எங்களுடைய குடும்பத்தை ஒன்றாக சேர்த்திருக்கின்றீர். எங்களுடைய பிள்ளைகளை பார்க்க நீர் எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றீர். மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கின்றீர். மறுபடியும் நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே அதிகாலையிலே எங்களை தேடி வந்து எங்களுக்குள் இருக்கக்கூடிய குறைகளையும் குற்றங்களையும் சுட்டி காண்பித்து அதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காகவே உமது கல்வாரி ரத்தத்தை எங்கள் மீது ஊற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாட்களிலும் கூட உம்மை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய எங்களை கருணை கண் பார்ப்பீராக. எங்கள் மீது மனம் இறங்குவீராக. எமது இரக்க பெருக்கத்தினால் எங்களை வழிநடத்திடுவீராக. உமது மாறாத அன்பினால் எங்களை தாங்கிக் கொள்வீராக. ஆண்டவரே, சோர்வுற்ற வேளையிலே உமது வார்த்தைகளை கொடுத்து எங்களை தேற்றுவீராக. இந்த நாட்களிலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து அதிகாலையிலே உமது திருமுகத்தை பார்த்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவர்கள் ஒவ்வொருவரும் இந்த நாளிலே ஆண்டவருடைய பிரசன்னத்தை காண வேண்டும். ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் தன்னுடைய குடும்பத்தை குறித்து கவலை அடைந்து தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் கணவருக்காகவும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். மனைவியினுடைய நல் எண்ணங்கள் வர வேண்டும் என்பதற்காக மனைவிக்காக ஜெபிக்கக்கூடிய கணவன்மார்கள் உண்டு. பிள்ளைகளுக்காக ஜெபிக்கக்கூடிய தாய் தகப்பன் உண்டு. தாய் தகப்பனுக்காக ஜெபிக்கக்கூடிய இளைஞர்களும் சிறு குழந்தைகளும் உண்டு. அவர்களுடைய ஜெபங்கள் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஏனென்றால் அவர்களுக்கு உம்மை தவிர வேறு யாரும் இல்லை தகப்பனே. நீரே அவர்களுக்கு மக்களாய் இருக்கின்றீர். நீரே அவர்களுக்கு தலைவராய் இருக்கின்றீர். நீரே உம்முடைய மந்தைகளை தேடி சென்று பேணி காத்து வருகின்றீர். நாங்கள் வாசிக்கின்றோமே, எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையிலே, காணாமல் போனதை தேடுவேன், அலைந்து திரிவதை திரும்ப கொண்டு வருவேன், காயப்பட்டதை கட்டு போடுவேன், நலிந்தவற்றை திடப்படுத்துவேன் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் காணாமல் போன ஆடுகளைப் போல் அலைந்து திரிந்தோம் அப்பா. ஆண்டவரே, தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்களும் அதனால் காயம் அடைந்து இருக்கின்றோம். இந்த நாளிலே நாங்கள் பட்ட காயத்திற்கு நீரே மருந்தாய் கடந்து வருவீராக. உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. நலிந்து போய் இருக்கக்கூடிய எங்களுக்கு ஆறுதல் தரும்படியாகவும் ஆண்டவரே, உடல் நோயினால் கஷ்டப்படுகிறவர்களை தொட்டு குணமாக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாட்களிலே நாங்கள் பார்க்கின்றோம், பல வகையான கொடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு மக்கள் இருக்கிறார்கள். எந்த மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டும் குணமடையாமல் இருக்கிறார்கள். ஆண்டவரே, மருத்துவர்களிடம் அனைத்து பணங்களையும் சொத்துகளையும் செலவழித்து இந்த நாட்களிலே நலிந்து போய் இருப்பவர்களை நீர் கருணை கண் பார்ப்பீராக. அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. ஒருவேளை பாவத்தினால் வந்த நோய்களாய் இருக்கலாம், அல்லது அவருடைய குற்ற பழிகளினால் வந்த நோய்களாய் இருக்கலாம், அல்லது உலகபூர்வமான காரியங்களினால் வந்த நோய்களாய் இருக்கலாம். ஆண்டவரே, எப்படிப்பட்ட நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்பதை நீர் அறிந்து இருக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, மருத்துவர் கண்களிலும் தயவு கிடைக்க உதவி செய்வீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு நோய்களையும் நீர் அறிந்திருக்கின்றீர். எப்படிப்பட்ட நோய்களினால் பிள்ளைகள் பாது பாதுகாக்கப்படாமல் இருக்கிறார்கள், எப்படிப்பட்ட நோய்களினால் அவர்கள் உடல் முழுவதும் அழிந்து கொண்டு இருக்கின்றது. அதன் மூலம் என் ஆண்டவரை தேடி வராதபடி, ஐயோ நான் மரித்து போவேனே, நான் என்ன செய்வேன், என்னால் வாழ்ந்திருக்க முடியாதே என்கின்ற எண்ணத்தோடும் இருக்கிறவர்கள் உண்டு தகப்பனே. உமது வார்த்தைகளை அனுப்பி குணமாக்குவீராக. ஆண்டவரே, மருத்துவமனையிலே ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மருத்துவமனைக்கு செல்ல வழி இல்லாமல் இருக்கக்கூடிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கும் நீரே மருத்துவராய் இருந்து அவர்களுடைய தேவைகளை சந்திக்க வழிகளை திறந்திடுவீராக. கஷ்டங்கள் நடுவிலும் உம்மை தேடக்கூடியவர்களாய் மாறுவார்களாக. நோய்கள் நடுவிலும் உம்மை தேடக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நீர் நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தாயே, கன்னி தாயே, விண்ணகத்தின் அரசியே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.